முக்கியமான படம் லாஸ்லாம் பீரியட் ஒரு நைன்டீன் நைன்டிஸில் நடக்கிற கதை இந்த கதை வந்து விஷ்ணு ரங்கசாமி எழுதியிருக்கிறாரு உண்மையான ரியல் இன்சிடென்ட்ஸ் வச்சு பேஸ் பண்ணி அவர் இந்த கதை எழுதுனாரு அண்ட் ஃபிக்ஷனும் இருக்கு ஸோ நிறைய ரியல் இன்சிடென்ட்ஸை வந்து கோர்த்து அதில் கிரிக்கெட் ஒரு முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணுறது அண்ட் ஐஸ்வர்ய ரஜினி தான் அவங்க வந்து ஸ்கிரீன் பிளே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதில் அந்த கதையை அந்த ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இது கரண்ட் சீனாரியில் தான் ரஜினி சார் சொன்னார் நீட் ஆஃப் த அவர் அது ஏங்கிறது உங்கள் எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும் எனக்கு இனிங் ரிலீஸ் ஆகுது ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் லைக் ஆ ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை வந்து ரொம்ப கிராண்டியாக ப்ரெசெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணுற ஒவ்வொரு படமும் அதில் வந்து நல்ல கிராண்டியாக தெரியும் தமிழ் சினிமா வந்து உலக உலக சினிமா வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க அந்த விதத்தில் லாஸ் லாங் வந்து ஒரு வேர்ல்டு சினிமா அளவுக்கு போய் சேரும் நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம் அதில் லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஷ் சுபாஸ்கரன் சார் அண்ட் தமிழ் குமரன் சார் இங்கே எல்லாருமே வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏன்னா லைவ் லொக்கேஷன் ஷூட் பண்ணுவோம் நிறைய லொக்கேஷன்ஸ் பாம்பே ஓடிச்சேரி திருமணி சென்னை ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பெரிய குருவோடு தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம் சீன்லெஸ்ஸாக இருக்குது ப்ரொடக்ஷன் டீமுக்கு ரொம்ப நன்றி சேது பாண்டியன் சார் அச்சுதர் படத்தை வந்து ரெட்ஜெண்ட் ப்ரெசன்ட் பண்றாங்க அது என்னன்னு தெரியல நான் எந்த படம் நடிச்சாலும் ரெட்ஜாண்ட ரிலீஸ் பண்றேன் அங்கே போயிடுது அந்த லக்ளியாக இருக்கு அவங்களோட பண்ற எந்த படமாக இருந்தாலும் ஹிட் ஆகும் எனக்கு ஸோ அந்த விதத்தில் நாச்சலாகவும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹிட் ஆகும் நான் நம்புகிறேன் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு வந்து எப்பவுமே ஒரு தாய் சென்ஸ் எல்லாம் எனக்கு வந்து பிப்டீன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு இண்டஸ்ட்ரியில் அண்ட் பிப்டீன் இயர்ஸ் ஜேர்னி வந்து யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சில பேர் தான் என் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பில்லராக நின்னாங்க அதில் உதயநாங்க பத்தாரு அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க கண்டிப்பாக நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறோம் ஏன்னா எதர்ச்சி இப்போ தான் எனக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுத்துருக்கு ஃபிஃப்டீன் இயற்கு அப்புறம் ஒரு பெரிய கிஃப்டாக வந்து எனக்கு கொடுத்தது வந்து லால்சிதான் இது வந்து என்னோட ஜேர்னி வந்து என்னோட ஸ்ட்ரகல்ஸ் வந்து ரீவேக் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு அந்த கிஃப்ட் இவ்வளோ பெரிய கிஃப்ட் எடுத்து கிட கிடச்சிருங்கிறது உண்மையால் தான் நடந்தது ஏன்னா தலைவரை ஒரு சீன் நடி நடிச்சிட மாட்டோமா தலைவரை பார்த்துட மாட்டோமா அங்கே நிறைய பேர் இயங்குவாங்க ஸோ தலைவர் பக்கத்தில் தலைவர் இங்கே ஒரு ஹீரோவாக வந்து இந்த வாய்ப்பு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு ஸோ சாம்சாச்சு நான் கிரவுண்டில் அவரை பார்த்தேன் அந்த டைமில் மேட்ச் பார்த்துட்டு வந்தார் ஸோ அவர் அங்கே நீ பார்த்தேன் இப்போ நியர்ல ஷூட்டிங்கை அப்போ பார்த்தேன் ஸோ அந்த ஃபீலிங் எனக்கு வேற மாதிரி அது கிரிக்கெட் படத்தில் நடிக்கணும்னு இருந்திருக்கு நடக்கணும்னு இருந்திருக்கு அண்ட் ஸோ லைஃபோட ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் வந்து எனக்கு இந்த படம் சார்பாக வந்து நிறைய நிறைய மெமரிஸ் கிடச்சிருக்கு நிறைய இமோஷன்ஸ் எனக்கு அட்டாச்சாக இருக்குது படத்தில் அண்ட் ஐ வெரி கான்ஃபிடென்ட் ஏன்னா இந்த படம் வந்து எல்லாருமே ஏன் பண்ணும் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா விஷய ரஞ்சிகா சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஹீரோ கொடுத்த பாட்றது கதை தான் அதனால தான் அஜய் சாரும் இவ்வளோ பெரிய கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார் அண்ட் நானும் வந்து அந்த கதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டேரக்டர் ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறதே அது சேலஞ்சிங்கான விஷயம் ஐ ஐயி அப்ரிஷியேட் எஃபர்ட்ஸ் அண்ட் அந்த கன்விக்ஷன் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச கால் பண்ண சீக்கிரமாக நான் வந்து அவங்க சந்திச்சிட்டேன் உடனே சந்திக்கும் போது ஒரு ப்ரெசென்டேஷன் காமிச்சாங்க அந்த ப்ரெசன்டேஷனே ரொம்ப கிளாரிட்டியோட ஸோ என்ன பண்ண என்ன பண்ண போறான் ரொம்ப ஒர்க் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த கிளாரிட்டி வந்து பார்த்த அந்த கிளாரிட்டி என்னைக்கு அவங்களுக்கு இருக்கு ஏன்னா இந்த படம் எழுதுறது ஈஸி ஈஸின்னு சொல்ல மாட்டேன் எழுதிடலாம் டைரக்டும் பண்ணிடலாம் பட் தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வேண்டியதாக இருக்குது ஏன்னா ஒன்று இந்த படம் பேசுகிற அரசியல் அரசியல்ங்கிறது அரசியல் படம் பேசுற கருத்து அது வந்து ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டா ரொம்ப ரொம்ப கரெக்டாக யாருக்கும் வந்து வெளியே கொண்டு வரணும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ரெண்டாவது வந்து ரஜினி சார் அது பண்ண போறாரு அது அடுத்த சேலஞ்ச் ஸோ ஒரு டாக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு ஒரு டைரக்டராகவும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுங்கிற ஒரு ப்ரெஷர பயங்கரமாக இருந்திருக்கு அண்ட் இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து மேய்ச்சி அவங்க வந்து விஷயத்தை கொண்டு வரீன் பட் ஒரு நாள் கூட சலிக்காம எனக்கு வந்து பேருக்கு சில பேர் பிடிக்காது அவங்களுக்கு கரெக்ட்னு தோணுச்சுன்னா ஓகே இல்லைன்னா ஸ்ட்ராங்காக நிற்பாங்க எனக்கு அதுதான் அவங்களோட கேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஆடியோல நீங்க தெரிஞ்சுருவாங்க எவ்வளவு கிளாரிட்டியோட எவ்வளவு கிளியரா எவ்வளவு ப்ரிசைஸா அவங்க என்ன பேசுறாங்கிறது அது வந்து அதுக்கு தைரியம் வேணும் அண்ட் அந்த தைரியம் அவங்ககிட்ட இருக்கு அந்த வெரிய உன்கிட்ட இருக்கு அண்ட் அந்த டெடிக்கேஷன் அவங்க கிட்ட இருக்கு அதனால இந்த படம் கட்டி வச்சிருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டாங்க நம்புறேன் ரஜினி சார் அவர் அவரை பத்தி எவ்வளோ பேசினாலும் அது ஏங்கிறது நான் இந்த இடத்த சொல்லணும்னு நினைக்கிறேன் நிறைய பேர் அதை சொல்லாதீங்க இல்லையென்னு சொன்னாங்க பட் அதை நான் பதிவு பண்ணணும் நினைக்கிறேன் இது கொஞ்சம் பர்சனல் தான் ஸோ இந்த படம் வந்து எனக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது என் பையனோட அம்மா என்கிட்ட பேசுறாங்க நான் நீ இந்த படம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க உன்னைக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டேன் இல்லை ரஜினி சார் கூப்பிட்டாரு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துதான் இருக்கும் ஆமாம் வந்துட்டு இருக்கு அவரை கிட்டே கேட்டார் ரஜினி ஏன் என் பயவுள்ள போயிரு ரஜினி ஸோ ரஜினி இந்த மாதிரி என் பொண்ணு சொல்லியிருக்கா விஷ்ணு வந்து இந்த கதாபாத்திரம் பண்ணால் நல்லாயிருக்கும் அங்கிள் நானும் அந்த படத்தில் நடிக்கிறேன் ஓகே அவன் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கேன் அதை நான் மறக்கவே மாட்டேன் ஏன்னா அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கார் ஃப்ரெண்டோட பொண்ணு அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் காரணம் அந்த ஃப்ரெண்டை வந்து மதிச்சு அந்த பொண்ணு மதிச்சு அவரை கூப்பிட்டு அதை கேட்டுருக்கிறாரு இதை நான் சொல்லுவாங்கல்லையே எனக்கு தெரியாது பட் நான் சொல்றோம்னு நினைக்கிறேன் என்ன பொறுத்த வரைக்கும் அவருக்கு சூப்பர் ஸ்டார் இருக்கிறது காரணம் அந்த மனசு தான் அண்ட் அது வந்து ரொம்ப பெருமைப்படுற ஆக்சுவலாக அது அவர் கேட்டாரு அந்த வேல்யூ வந்து கொடுத்துருக்காரு

அது ஒரு ட்ரீம் மாதிரி அவரை நேர்ல அதை பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீம்னா நம்ம எல்லாரும் வந்து பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து கை தட்டு விசிட வச்சிருக்கோம் பட் அது நேர்ல நாங்க பார்க்கும்போது நானும் விக்ராந்த் வந்து அவரு ஆக்ஷன் அது ஃபர்ஸ்ட் அவரு வாக்கு தான் நாங்கள் மூணு பேர் போட்டு அந்த வாக்கை நேரில் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்தோம்ப்பா எப்படி அந்த அந்த மாதிரி அவரோட சாரோட வந்து ஃபர்ஸ்ட் கண்ண முன்னாடி பார்த்தோம் அண்ட் விஷ்ணுனால நல்ல கதை விஷ்ணு நல்ல படம் இட்டாலும் விஷ்ணு நல்ல கதை ஆட்டோமேட்டிக்கா விஷ்ணு தேட்டி வரும் அதுதான் அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்வெர்சேஷன் கிட்ட சொன்னாங்க வந்து என் அடையாளத்தை காமிச்சிருக்காரு நல்ல ஸ்கிரிப்ட் சோ அது இன்னமும் நான் எஃபர்ட் எடுத்து இன்னமும் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணோம்ங்கிறது எனக்கு ஒரு கன்விக்ஷன் வந்துருக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரை அதை அக்னாலஜ் பண்ணும்போது நம்மளோட கான்ஃபிடன்ஸே வேற லெவலுக்கு போகும் அது அவர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அதுதான் அவரோட மனசு அந்த மனசுக்கு தான் அவர் இந்த இடத்துல நிற்கிறாரு அண்ட் படத்தில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க எல்லாருமே ரொம்ப ஃபேவரெட் முக்கியமாக செந்தில் சரோட ஃபர்ஸ்ட் டைம் காம்பினேஷன் நான் வந்து ரஜி சரோடதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்திருக்கேன் பட் செந்தில் சார் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்தேன் அந்த முதல் நாளை வந்து நான் போட்டோ எடுத்து என்னோட ஃபேமிலி குரூப்ல போட்டேன் செந்தி சார் நடிக்கிற பயங்கர சந்தோஷம் லெச்சன் சார் ஸ்பாட்ல அவரோட லட்ச நாட்கள் ரொம்ப ஹாப்பியா ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு பண்ணுவோம் அப்புறம் தம்பி சார் நீர் பரவிக்கப்படும் படம் ஒரு திரும்பி நல்ல ரிலேஷன்ஷிப் அந்த படம் ஹிப் மாதிரி இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் நமக்கு அண்ட் தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் சார் சாரோட திறமை நாலேஜ் எல்லாருக்குமே தெரியும் பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசுவார்க்கும் அவர் கிட்ட கத்துக்கிட்டேன் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாரு மூணாவது ரமேஷன் இந்த படம் மூலியமா எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பு கிடைச்சிருக்கு ஸ்ட்ராங்கான பர்சனல்டி அண்ட் அவர் எது பேசுனாலும் ஒரு சென்ஸோட தான் பேசுவாரு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை பத்தி அல்ட்டிக்கு மாட்டாரு கச்சா பேச மாட்டாரு எது சொல்லுவாரோ பத்திதான் தெளிவா பேசுவாரு இதெல்லாம் நாங்க லேர்ன் பண்ற ஒரு விஷயம் வந்து நான் எல்லாரும் எடுக்க போது நான் நிறைய லேர்ன் பண்றேன் அப்புறம் தங்கதுரை தங்கதுரை சொன்ன மாதிரி நாங்க நிறைய ஓடுறோம் தங்கதுரைய ஆனாலும் ஒரு அசர் இல்லை இப்ப ஸ்டேஜ்ல வந்து கூட ஜோக் ஜோப் படிச்சுதான் போனாங்க நான் வேணாம் வேணாம்னு சொல்லுவேன் இருந்து அப்படி இருந்தும் கேட்கல என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாரு சொல்ல ஜோக் ஜோப் படிச்சுட்டுதான் போவார் அவரு ரொம்ப டார்ச்சர் பண்ணாருங்க எல்லாரும் ஸ்பாட்ல ஸோ தங்கதுரை கண்டிப்பா இந்த படம் வந்து

பீப்புள் லைக் மீ லைக் நம்மளால வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு நினைக்கிற நம்ம சினிமா பார்த்து வளர்த்துருக்கோம் அண்ட் மேடம் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் போடுற நடிக்கும் போது ஏதோ கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் கரெக்டாக நம்ம பாதுகாப்பு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் நம்ம பார்த்து வளர்த்துருக்கோம் அண்ட் நிறைய பேர் ஆக்டிங் பேருங்கிறது அது வந்து ஒரு வயர் ஹாப்பியான ஒரு ஃபீலிங் இருக்குது நிறைய பர்சனாக எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் எங்களுக்கு இருக்கு படத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ரெண்டு பேர் சேர்த்து சன்ஸ் பண்ணும்போது பட்டுதான் அடிலப்பட்டது ஆனாலும் இந்த படத்துக்காக அவர் ரொம்ப உழைச்சிருக்காரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி படம் பார்த்துட்டு இருந்தாங்க கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல பேர் வரும் வெரி கான்ஃபிடண்ட் பாக்டே பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாரும் லைஃப்ல ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணோம் ஒரு ஒரு பயமான ஃப்ரெண்ட் இருப்பான் எல்லாரும் வாழ்க்கையில எனக்கு வந்து ரெண்டு பேர் இருக்காங்க

ஒரு விஷுவல்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஹைலைட் இந்த பாட்டா தான் இருக்கும் ரஜினி சார் ஒரு ஆக்டரா பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு அண்ட் அது பார்த்து அந்த சாங் கேட்டோட எனக்கு ஒரு மாதிரி இமோஷனல் கண்ணா கலைக்கணும் பிகாஸ் ஐ நோ விஷுவல்ஸ் விஷுவல்ஸ் நீங்க யாரும் பாட்டு நான் பார்த்துருக்கேன் ஸோ சூப்பரான சாங் ஸோ ரேமான் சார் இஸ் அ பிக் பேக் போன் ஃபோர் திஸ் கிரிப்ட் அண்ட் அவர் அவரோட படங்கள் அவர் அவர் கூட வந்து சேர்ந்த படங்கள் பண்ணணுங்கிறது நிறைய ஆசை இருக்கு அதை ஒரு ஆரம்பமா பார்க்கறேன் ஆசை தான் ஒருத்துக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன் இந்த பாரத் இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது அப்போ எனக்கு திடீர்னு ஒரு தி சின்ன வயசுலேருந்து இந்தியா பாரத் பாரத் இண்டியா எல்லாம் ஒன்று தானே ஏன் திடீர்னு பேர் மாற்றோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு அதை நான் பதிவு பண்ணேன் அந்த பதிவு வந்து ஒரு ட்வீட்டா பண்ணும்போது அது பயங்கரமா வைரல் ஆகி பயங்கரமான கமெண்ட்ஸ் ஏன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா என் லைஃப்ல அரசியல் சார்ந்த எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் போட்டதே கிடையாது ஏன்னா எனக்கு அரசியல் பத்தி எதுவுமே தெரியாது ஒரு இந்தியன் சிட்டிசனா எனக்கு என்ன தோணுச்சோனோ அதை நான் பதிவு பண்ணேன் எனக்கு தப்பா தெரியல என் ஒப்பீனியன் நான் நான் ஆசைப்பட்டேன் ஆனா அதுக்கு வந்து எதிர்ப்பு இல்லை ரெண்டு நாள்ல நான் ஆன்டி இந்தியன் வைக்கிறேன் நான் ஹிந்து வைக்கிறேன் ஆண்டி ஆண்டி ஆன்டி நிறைய இல்லை ப்ரோ நிறைய இல்லை உடனே என் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலா ஹாஃப் சைனீஸ் ஸோ நான் இந்த ஊர் இல்லை அப்படின்ட்டாங்க ஏன்னா என் ஒய்ஃப்னால பேசிட்டு இருக்கேன்ட்டாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல என்னால ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு ஹேட்ரட் இவ்வளோ ஹேட்ரட் ஏன் இப்படி இருப்ப நம்ம எல்லாரும் யோசிச்சோம் ஒருத்தருக்கு ஐடியாலஜி மாறலாம் இல்லை ஒருத்தருக்கு ஒப்பீனியன் மாறலாம் அந்த ஒப்பீனியன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ண போகணும் அப்படி தானே அதனால் ஹியூமானிட்டி எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல ஓகே உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அது பிடிக்கல ஜஸ்ட் பிகாஸ் எனக்கு பிடிக்கிறது பிடிச்சிருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம இறக்கு பேசக்கூடாது அது ரொம்ப இருந்தது இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட்ரேட் இந்த மாதிரி பயங்கரமாக பரவிட்டு இருக்கு ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற உட்காந்து பேசும்போது அது இல்லவே இல்லை அப்போ உண்மையாகவே சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் இருக்கா இல்லாத உண்மையாகவும் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது பட் அது இருக்கு நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்கணும் இந்த படம் அதை பத்தி தான் பேசணும் ஏற்றடி இருக்க கூடாதுங்க ஒப்பீனியன் மாறலாம் நம்பிக்கை மாறலாம் ஐடியாலஜி மாறலாம் நிறைய விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட மதத்துல வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து அதான் டிஃபரன்ஸ் இருக்கலாம் மதங்கள்ல பட் ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து போறோங்கிறது தானே வாழ்க்கை இந்த படம் அதை சொல்லி கொடுக்கும் அதுதான் லால் சொல்லாம் அப்படின்னு ஒரு யார் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் பதிலங்க ஒரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாக்குறாங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பதில் கொடுத்தீங்க அந்த பக்கம் தாக்குறாங்க ஏன் அவங்க இருக்கும் கேள்வி நிறைய वी शुड रेस्पेक्ट ओपिनियंस वी शुड रेस्पेक्ट ओपिनियंस वी शुड रेस्पेक्ट डिफरेंस ऑफ ओपिनियंस एंड वी शुड रेस्पेक्ट आवर बिलीव्स एंड अदर्स बिलीव्स दैट इज़ व्हाई लाल सलाम रियली डू वेल एंड आई एम हैप्पी एंड प्राउड टू बी ए पार्ट ऑफ़ दिस मॉम थैंक यू सो मच एंड पत्रिका न நல்ல ரிவ்யூஸ் எப்பவுமே எனக்கு கூட்டம் பண்ண வந்திருக்கு அண்ட் இப்போ நான் நான் அஞ்சாறு கூட வந்து சைன் பண்ணியிருக்கேன் என்னோட நல்ல இருக்கிறேன் அண்ட் ஃபேஸ்ஃபுல்லா நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட் ஆகி தப்பும் பண்ணும்போது கரெக்டாக பின்பாய்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் திஸ் ஜேர்னி அண்ட் ஐ திங்க் நிறைய பேசுறேன் எனக்கு பேசணும்னு ஆசை நான் நிறைய பேச மாட்டேன் முன்னாடி ஏன்னா அப்பா போலீஸாரோட இருந்தாலும் நான் எது பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க அப்பா ரிட்டையர் ஆயிட்டாங்க எனக்கு ஒரு தைரியம் இருக்கு பேசுறது அதனாலதான் நான் வந்து என்னால நிறைய கனெக்ட் பண்ண முடியுது ஐஸ்வர்யா அவங்களோட எங்க அப்பா சூப்பர் ஸ்டார் இல்ல பட் அவர் ஒரு போலீஸ் ஆஃபிசர் பட் அவர் அவர் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளவு பாதிச்சிருக்கு லைஃப்ங்கிறது அது எனக்கு தெரியும் அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கு பட் அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் அது அவங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் புரியும் ஏன்னா சார் வந்து மீடியா சொன்னாரு அவங்களும் சொன்னாங்க இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல போனேன் ரஜினி பொண்ணுங்கிறதுனால யாரும் வாய்ப்பு கொடுக்கல